தமிழக அரசியல் களம் பரபரக்க தொடங்கி இருக்கிறது. செங்கோட்டையன் அவர்கள் தவெக கட்சியில் இணைய போகிறார் அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது மட்டுமல்ல, உதிரியாக இன்று இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய பிற தலைவர்களும் தவெக கட்சியோடு ஐக்கியமாக போகிறார்கள் அப்படிங்கிற தகவல்கள் வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில அமித்ஷா அவர்களுடைய வருகை அமைந்திருக்கிறது. அமித்ஷா அவர்கள் தவெகவை எப்படியாவது தங்களுடைய அணிக்குள்ளால கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையில சிபிஐ தன்னுடைய அசுர கரத்தை நீட்டி தவெகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை அந்த விசாரணையில் வளைத்து பிடித்திருக்கிறது. அடுத்தடுத்த கட்டம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தவெக கூட்டணிக்குள்ளால வர்றதுக்கான அத்தனை வேலைப்பாடுகளையும் ஒரு அணி இருந்து செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. காங்கிரஸ் மட்டுமல்ல, இன்ன பிற கட்சிகளும் இதற்குள்ளால வரப்போகிறது அப்படிங்கிற தகவல் தான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த அரசியல் கள நாடகத்தில் என்னென்ன நடக்கப் போகிறது, என்னென்ன காட்சிகள் அரங்கேறப் போகிறது, என்ன தகவல்கள் இது சம்பந்தமாக இருக்கிறது, அதைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இன்னும் சில மாதங்களே இருக்கிறது தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு. அதற்கு முன்னால யார் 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 கூட கூட்டணி வைக்கிறது, எந்த கட்சி எந்த கட்சியோடு இணையப் போகிறது அப்படிங்கிற பேச்சுவார்த்தைகள், பின்னணி விஷயங்கள், தந்திரங்கள், அடிமட்ட நீரோட்டங்கள் இதெல்லாமே ஓடிட்டுருக்கு. இதில் தான் அடுத்த மாதம் அமித்ஷா அவர்கள் சென்னை வந்து தங்கியிருந்து இதற்கான வேலைகளை எல்லாம் பார்க்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஏற்கனவே தவெக கட்சியை தங்களுடைய கூட்டணிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அமித்ஷாவுக்கு வேண்டப்பட்ட பலரும் இங்கே இருக்கிறவர்கள் தவெக கட்சியினரோட அந்த பேச்சுவார்த்தையை இரண்டாம் கட்ட தலைவர்களோட நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இது எதற்குமே இதுவரைக்கும் விஜய் அவர்கள் மசியவில்லை அப்படிங்கிற தகவல் தான் வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் தான் அதிமுக கட்சியிலிருந்து விலக்கப்பட்டு தனியாக நின்று கொண்டிருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள், அவர் ஒரு மூத்த தலைவர், அவர் கூட இருக்கக்கூடிய பல தலைவர்களும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் வந்து தலைவர் என்ன முடிவெடுப்பார் அப்படிங்கிறத எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் தவெக கட்சியினர் வந்து ஒரு பேச்சுவார்த்தையை செங்கோட்டையன் அவர்களோட நிகழ்த்தி கொண்டிருக்கிறதாக தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. செங்கோட்டையன் தாவேக்காவுக்குள்ளால வாரதா இருந்தால் அவருக்கு என்ன பொறுப்பு வழங்கப்படும், என்ன முக்கியத்துவம் கிடைக்கும், அவர் கூட அழைச்சிட்டு வரக்கூடிய நபர்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் அங்கே இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அவருக்கு அவைத்தலைவர் அப்படிங்கிற பொறுப்பு கூட கொடுக்கப்படலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இன்னொரு தரப்பில் விஜயை சந்திக்கவே நேரம் கிடைக்காது, நேரமே ஒதுக்க மாட்டார். அவர் ஒரு சினிமா நடிகராகவே இப்பவும் இருந்துட்டு இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு அங்கே எப்படி மரியாதை இருக்கும், எப்படி ஐக்கியமாகி நீங்கள் போக முடியும் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகளையும் செங்கோட்டையன் அவர்களை நோக்கி பலரும் வச்சிருக்கிறதாக தகவல்கள் வந்து வெளியாகியிருக்கு. இந்த நேரத்தில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு இருக்கக்கூடிய தலைவர்கள், அது டிடிவி தினகரனாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த தர்ம யுத்தங்களை எல்லாம் நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த நபர்களுடைய நிலைப்பாடுகள் என்னதாக இருக்குது அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் இருக்குது. இப்போ அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வரும்போது முதல் முதலாக எடப்பாடியை வந்து அழைச்சு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட இந்த நபர்கள், பிரிந்திருக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் இணைத்து அதை வலுவான ஒரு கட்சியாக மாற்றக்கூடிய வேலையைத்தான் அவர் செய்வார் அப்படின்னு சொல்லி எதிர்க்க பார்க்கப்பட்டது. அதிமுகவை சரி பண்ணணும்னாலும் அதற்கு அமித்ஷாவை தான் வர வேண்டியது இருக்குது. அந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய அதிமுக கட்சியும் அதனுடைய தலைவர் எடப்பாடி அவர்களும் இருக்கிறார். தன்னை முழு முதல் தலைவராக அவர் வந்து அவரே ஏற்றுக்கொண்ட பிறகு யாரையும் தனக்கு எதிராக நிற்பவர்களை அங்கே வைக்கிறதுக்கு அவர் விரும்பலை. அதுதான் கடைசியாக வந்து செங்கோட்டையன் அவர்கள் நீக்கப்படுவதற்காக காரணமாக அமைஞ்சது. சரி, அப்போது இந்த நபர்களுடைய நிலைப்பாடுகள்லாம் இப்போ என்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும்போது கடைசியாக டிடிவி தினகரன் அவர்கள் அண்ணாமலை அவர்களை வந்து சந்திச்சார். ஏற்கனவே அண்ணாமலை அவர்களுக்கு இங்கே ஒரு பஞ்சாயத்து இருக்குது. தன்னை வந்து பாஜக தலைவர் பதவியிலேருந்து தூக்கிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு என்னென்ன குடைச்சல்களை வந்து கொடுக்கணுமோ அந்தந்த குடைச்சல்களை வந்து அவர் கொடுத்துட்ருக்கிறாரு. எடப்பாடி அவர்களை எதிர்க்கக்கூடிய விஷயங்களை அவர் கமுக்கமாக வந்து பண்ணிட்டுருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடி அவர்களுடைய ஊரிலே போய் இவருடைய அந்த இயக்க போர்டை வந்து வச்சதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அப்போ இப்படி சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் டிடிவி தினகரன் அவர்கள் கடைசியாக அண்ணாமலை அவரை சந்தித்தது மிக மிக முக்கியமான விஷயமாக மாறி இருக்கிறது. இதில் தான் அவர்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. தாவேக்காவுக்குள்ளால போகிறதுக்கு, அந்த கட்சியோட கூட்டணி சேர்றதுக்கான அத்தனை முயற்சிகளை வந்து இவர்கள் வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற ஒரு குழுவை வச்சுட்டு தான் அவர் வந்து போராடிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக. அப்போ இந்த மாதம் முக்கியமான முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தோணுது. அதில் மிக மிக முக்கியமாக இதை கட்சியாக மாற்றக்கூடிய வேலையை அவர் செய்ய போகிறாரு அப்படிங்கிற தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கு. டிசம்பர் 15ஆம் தேதி அவர்கள் இன்னொரு கூட்டத்தை கூட்டுறாங்க. அதில் இந்த முடிவுகள் எடுக்கப்படும். மிக குறிப்பாக ஏற்கனவே இவர்கள் போட்ட கூட்டத்தில் பேசாமல் என்டிஏ கூடயே நம்ம கூட்டணி வைத்துருவோமா, அவர்கள் தரக்கூடிய சீட்டை வாங்கிட்டு அந்த எலெக்ஷன்லேயே நம்ம நின்றுருவோமா அப்படின்னு சொல்லி ஒரு அபிப்பிராயத்தை கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம் அவர்கிட்ட வந்து பேசியிருக்கிறாரு. வைத்தியலிங்கம் அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே நான் திமுகவுக்கு போகிறதுக்கு இருந்தேன், என்னை தடுத்து நிறுத்திட்டீங்க, இப்போ வந்து மறுபடியும் நீங்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ளே போகிறீங்கன்னு சொன்னால் மக்கள் காரி துப்புவாங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தந்துடுவாங்க, மற்றவர்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற கேள்வியை வந்து முன் வச்சிருக்கிறாரு. பேசாமல் நம்ம வந்து டிவிக்கு கூடயே போகலாம், அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சூழல் இருந்தால் அதை நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில தான் விஜய் அவர்களோட கூட்டணி வைக்கிறதுக்கான முயற்சிகளை வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. விஜய் அவர்களும் இதை விரும்புகிறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு என்ன தோன்றுது. முக்கியமாக இந்த சிறு சிறு கட்சிகள் உள்ளால வரும்போது அதனுடைய பலம் ஒவ்வொரு இடத்துலையும் கூடும். இன்னும் சொல்லப்போனால் பாமகவோட இவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறதாக தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. பாமகவினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே பாமகவோட பாஜக ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த இரண்டு பாமகவையும் ஒன்றா சேர்க்கக்கூடிய வேலையை பாஜக தரப்புலேருந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. அதுபோக ரெண்டு பேரையுமே எப்படியாவது கூட்டணிக்குள்ளால் கொண்டு வரணும் அப்படிங்கிற வேலைகள் மும்முரமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பாமகவை எப்படியாவது நம்ம கூட கொண்டு வந்தால் அது நமக்கு மிகப்பெரிய பலமாக அமையும் அப்படிங்கிறத விஜய் அவர்கள் நினைக்கிறார். அப்போ இவங்க எல்லாம் வந்தாச்சுன்னு சொன்னால் நமக்கு சிறுக சிறுக நம்ம சேமித்து பார்த்தோம்னு சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு பலமாக அமையும். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் வந்து திமுகவோட அந்த பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. இன்னொரு அணி காங்கிரஸை எப்படியாவது தவெக கூட அந்த கூட்டணிக்குள்ளால சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான தீவிர முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. மிக குறிப்பாக கார்த்தி சிதம்பரம், KC Venugopal, Manickam Tagore, Sasikanth Senthil இந்த மாதிரியான ஆட்கள் அதற்கான வேலைகளை முயற்சிகளை வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். காங்கிரஸை வந்து தவெகவோட இணைக்கிறது மட்டும் கிடையாது, திமுகவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளையும் இந்த அணிக்குள்ளால நம்ம கொண்டு வரணும், அதற்கான முயற்சிகளை நம்ம செய்வோம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து அங்கே பேசப்படுகிறது. அதற்கான முன்னெடுப்புகள் வந்து நடந்துட்டு இருக்கிறதாக தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கக்கூடும். ஆனால் இந்த கட்சிகள்லாம் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவில், சிபிஎம் சிபிஐயை பொறுத்தளவில் அவர்கள் ஒரு அரசியல் தெளிவு இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கிறாங்க. களத்தில் நீண்டகால அனுபவம் அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் வந்து ஒரு நடிகரை நம்பி வருவாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் இதற்குள்ளால எழும்பி இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களுக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குது அப்படிங்கிறது முக்கியம். விஜய் அவர்களுக்கு என்ன கொள்கை தெளிவு இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. ஒரு எலெக்ஷனில் கூட நின்று அவர் மக்களுடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத வந்து இதுவரைக்கும் நிரூபிக்கலை அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இதனுடைய பின்னணியில் நம்ம இணைத்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணியை அமைச்சு படுகுழியில் வந்து விழுந்த கதையெல்லாம், அந்த அனுபவங்கள் எல்லாம் இவர்களுக்கு ஏற்கனவே இருக்கிறது. அதனால் ரொம்ப கனகச்சிதமாகத்தான் அவர்களுடைய அடியை அவர்கள் எடுத்து வைப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. இந்த நேரத்தில் தான் தவெகவை தங்களோட கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை ஏற்கனவே நம்ம சொன்னேன், அதை அமித்ஷா அவர்கள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதற்கு ஏதுவாக சிபிஐ தன்னுடைய விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக 2 நாட்களுக்கு முன்னால் விஜய் அவர்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, புஷி ஆனந்த், நிர்மல்குமார், மதியழகன் இந்த நபர்களை எல்லாம் விசாரணை வளையத்துக்குள்ளால எடுத்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. மிக மிக முக்கியமாக இவர்கள் என்ன சிசிடிவி ஆதாரங்களை கொடுத்தாங்களோ அதே ஆதாரங்களை வச்சு தான் கிடுக்குப்பிடிய இவர்கள் மேலே வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த நிலைமையில விஜய் அவர்கள் இதுலேருந்து எப்படி தப்பிப்பார் அப்படிங்கிறது தெரியல. இதனுடைய அடுத்த நகர்வு என்னதாக இருக்கும்னா, விஜய் அவர்களை இந்த விசாரணையில் லாக் பண்ணக்கூடிய வேலைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படியே லாக் பண்ணி விஜய் அவர்களை தங்களுடைய கூட்டணிக்குள்ளால கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அமித்ஷா அவர்களுடைய திட்டமாக இருக்குது. இல்லாத பட்சத்தில் விஜய் அவர்களை காங்கிரஸ் கூட்டணியோடு இணைத்து விடணும். திமுகவோட இருக்கக்கூடிய காங்கிரஸை எப்படியாவது பிளவுபடுத்தி இங்கேருந்து தூக்கி தவெக கட்சியோட சேர்க்கணும். அதுதான் ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அஜெண்டாவாக இருக்கிறது. அந்த வேலைகளை ஆரோக்கியசாமி அவருக்கு கூட இருக்கக்கூடிய இந்த வியூக வகுப்பாளர்கள் எல்லாருமே வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. ஜான் ஆரோக்கியசாமியை பொறுத்தளவில் அவர் எந்த அளவுக்கான வியூக வகுப்பாளர் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் பார்த்துட்ருக்கோம். தொடர்ச்சியாக விஜய் அவர்களுடைய கூட்டங்கள், பேரணிகள், அது மாதிரி கடைசியாக அந்த கல்லூரியில் நடந்த உள்ளரங்க மீட்டிங், இதில் எல்லாம் அவர் என்ன பேசுகிறாரு, என்ன அரசியல் பேசுகிறாரு, இன்னும் சொல்லப்போனால் அந்த சினிமா பிம்பத்தை வச்சுட்டே நம்ம வந்து அதை ஓட்டாக மாற்றி காட்டலாம் அப்படிங்கிற ஒரு தந்திர வேலையை ஜான் ஆரோக்கியசாமி செய்கிறாரோ அப்படிங்கிறது நமக்கு என்ன தோணுகிறது. என்னென்னா, அந்த அரசியல் பேசுறதுல தெளிவில்லை, தொடர்ச்சியாக பஞ்சு டைலாக்கே பேசிட்டு இருக்கிறாரு. அங்கே கூடியிருக்கக்கூடிய 2000 3000 நபர்கள் வந்து அவர் என்ன பேசினாலும் கைதட்டுறாங்க. இதை ஒரு வெற்றியாக விஜய் அவர்களுக்கு ஒரு மாசு இருக்குது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு இந்த வேலைகளை தொடர்ச்சியாக பண்ணுறாரோ. நீங்கள் பேசுங்க தலைவா, கைதட்டு கிடைக்குதே, அந்த நிற்கக்கூடிய ஸ்டைல், இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு சினிமாத்தனம், ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு ட்ரெய்லர் வெளியீடு, ஒரு திரைப்பட மீட்டிங், இந்த மாதிரி தான் அந்த காட்சிகள் எல்லாமே இருக்குது. அதுலேருந்து இன்னுமே வெளிவரல. அப்போ ஜான் ஆரோக்கியசாமியினுடைய அந்த வியூக வகுப்பெல்லாம் அந்த லெவலில் தான் இருக்குது. இவர்கள் எதற்கு வேணாலும் அடிபணிவாங்க. அந்த விதத்தில் தான் காங்கிரஸை வந்து பிரித்து தவெகவோட சேர்க்கக்கூடிய வேலையை வந்து இவர்கள் அத்தனை பேர் வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சக்ஸஸாக முடியும் அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் KC Venugopal அவர்களுடைய ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். கேரளாவில் வெற்றி பெறணும்னா விஜய் அவர்களுடைய கூட்டணி நமக்கு கிடைச்சா அது நமக்கு மிகப்பெரிய சாதகமாக அமையும் அப்படிங்கிறத அவர் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அரசியல் கணக்கில் இந்த நகர்வுகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியல் அந்த மேடையில் நாடகங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இதில் யார் வெற்றி பெறுவார்கள், யாரோட யார் கூட்டணி அமைப்பார்கள் அப்படிங்கிறதெல்லாம் போக போக நமக்கு புலனாகும், தெளிவாகும். வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து இதை பற்றி பேசுவோம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.